வணக்கம், நான் Dr. Deepa Arulalan, BHMS homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா தொப்புளில் எண்ணெய் வைக்கிறதுனால என்னென்ன மாதிரி நற்பயன்கள் அப்படின்றத பார்த்தோம். அந்த எபிசோட் பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்பாங்க, அதை போய் பாருங்கள். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்காதவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறேன். ஆக்சுவலி இதை நேவல் தெரப்பி அப்படிம்பாங்க, நேவல் தெரப்பி, நேவல் ஆயிலிங் அப்படிம்பாங்க, தொப்புளில் எண்ணெய் விடுறது அப்படின்றது. இது வந்து பாருங்க, பல நோய்கள் வந்த பின்னாடி வைத்தியம் அப்படின்றது இருக்கு. பல நோய்கள் வரவே வர வைக்காத மாதிரி, பல நோய்கள் வராம இருக்கிறதுக்கு வைத்தியம் அப்படின்றதுக்கு, அதை வைத்தியம் அப்படின்னு சொல்றதை விட ஒரு ப்ரிகாஷனரி ப்ரொசீஜர்ஸ், ஒரு ஹெல்த் ஓரியன்டாக நம்ம செய்யறது, ஹெல்த் கான்ஷியஸ்னஸாக அப்படின்னு நம்ம செய்யறது அப்படின்றது இருக்கு. அந்த மாதிரி நோய்களை அண்ட விடாம காக்கிற ஒரு மெத்தடாலஜி தான் இந்த நேவல் தெரப்பி, நேவல் ஆயிலிங். அப்போ நிறைய பேருக்கு வந்து பாருங்க, இப்போ கிளினிக்கல் ப்ராக்டிஸில் பேஷண்ட்ஸ் வருவாங்க, எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேவல் தெரப்பி அப்படின்றது ஒன்று நாங்கள் கொடுப்போம், தொப்புள் சிகிச்சை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாத குவாசா சிகிச்சை அப்படின்றது ஒன்று இருக்குது, மசாஜ் சிகிச்சை, இந்த மாதிரி கொடுத்துட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா பேஷண்ட்ஸ்க்கு அவங்களோட லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ், அவங்களோட தொந்தரவை பொறுத்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் சொல்லுவோம், உணவியல் மாற்றங்கள் அப்படின்றது சொல்லுவோம், கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஹோமியோபதி மெடிக்கேஷன்ஸ் அப்படின்றது கொடுப்போம். இது எல்லாமே கம்பைன் ஆகி பேஷண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்வலஸான ரிசல்ட் வரதாங்க செய்யுது. சரி, ஓகே, இப்போ வந்து பாருங்க அதனோட கண்டினியூஷன். இப்போ நம்ம லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெயில் விட்டோம். கடுகு எண்ணெயே தொப்புள்ள வைக்கிறதுனால என்னென்ன மாதிரி காம்ப்ளிகேஷன் செட்டில் ஆகுது அப்படின்றதோட விட்டோம். இப்போ வந்து பாருங்க வேப்பெண்ணெய். இந்த வேப்பெண்ணெய் இது வந்து பாருங்க ரொம்ப நாளா நம் முன்னோர்கள் நிறைய சருமம் சார்ந்த நோய்களுக்கு யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதாவது கையில சொரியாசிஸ் ஆனா இருக்கட்டும், அதே மாதிரி எக்ஸிமாவானா இருக்கட்டும், ஒரு ட்ரை ஸ்கின் சொல்லுவாங்க, ஜெரோசிஸ் அப்படிம்பாங்க, அந்த ட்ரை ஸ்கின்னா இருக்கட்டும், தலையில பொடுகானா இருக்கட்டும், இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிராமங்கள்ல இந்த வேப்பெண்ணெயை தலைக்கு வைக்கிறது அப்படின்ற கஷ்டம் இருக்க தான் செய்யுது. வேப்பெண்ணெய் ரொம்ப சூடு, பட் ஈரம் சார்ந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈரம் சார்ந்த நோயினாலும் தொப்புள்ள வந்து வேப்பெண்ணெய் விடுறது, காலுக்கு தடவுறது, இதெல்லாம் இருந்துட்டு தாங்க இருக்கு. பட் பியாண்ட் that நம்மளுக்கு தெரியறது இல்லை, நம்மளுக்கு அதனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு. சரி, இந்த வேப்பெண்ணெய் வந்து பாருங்க, தொப்புள்ள இவ்வளவே வேப்பெண்ணெய், சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன், நிறைய எல்லாம் போடக்கூடாது, இவ்வளவே வேப்பெண்ணெய் விட்டு தொப்புள் பெல்லி பட்டன் இருக்குன்னா இதில் நல்லா அப்படியே ஒரு 20 செகண்ட் மசாஜ் பண்ணோம், அதை அப்சர்வ் பண்ணிக்கோ. அதுக்கப்புறம் மீதி இருக்க எண்ணெயை அந்த தொப்புள்ள வந்து பார்த்தீங்கன்னா இப்படி clock wise, anti clock wise அப்படி ஒரு 2 நிமிஷம் மசாஜ் பண்ணால் போதும். தூங்குறதுக்கு முன்னாடி இவ்வளோதான் ப்ரொசீஜர். சரி, இந்த வேப்பெண்ணெயை தொப்புள்ள விடுறதுனால என்ன தொந்தரவு நீங்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சருமம் சார்ந்த பிரச்சனைகள். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம முன்னோர்கள் எது எதுக்கு யூஸ் பண்ணாங்க, செரோசிஸ், தோல் வறட்சி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தோலில் தோல் நோய்கள், எக்ஸிமா, டெர்மடைட்டிஸ் பாங்க, அதுவாக இருந்தாலும், சொரியாசிஸாக இருந்தாலும், தலையில பொடுகா இருந்தாலும், இப்படி பல விஷயத்துக்கு யூஸ் பண்ணாங்க இல்லைங்களா.
தலையில பொடுக்குக்கு தேங்காய் எண்ணெயில ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து இந்த வேப்பெண்ணெய் கலந்து தலையில நல்லா மசாஜ் பண்ணி அதை ரெகுலராக யூஸ் பண்ணணும் அப்படின்றது. ரெகுலராக யூஸ் பண்ணும்போது கண்ணில் பூளை கட்டும் ஹீட் அப்படின்றதுனால. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா வாரம் ஒரு நாள் நம்ம வந்து அந்த வேப்பெண்ணெய் மசாஜ் பண்ணி குளிக்கலாம். கூட தொப்புல இப்படி வச்சு டெய்லி எத்தனை நாள் பண்ணணும்? 48 நாள் தொடர்ந்து பண்ணணும். இந்த 48 நாள் தொடர்ந்து பண்ணி பாடியில டாக்ஸின் இல்லாமல் பார்த்துக்கணும். பொதுவாகவே சரும நோய் அப்படின்னாங்க குடல் சுத்தமாக இருக்கும். நம்ம எல்லாருக்குமே சரும நோய் இருக்கோ இல்லையோ, குடல் சுத்தமாக இருக்குது அப்படின்னா தோல் நல்ல பளபளப்பாக ஆரோக்கியமாக இருக்கும். குடல் சுத்தம் இல்லை அப்படின்னா தோலில் நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன் வரும். அதே மாதிரி பாருங்க, தோலில் எந்த நோய் வந்தாலும் அவ்வளோ டக்குன்னு செட்டிலே ஆகாது. இப்போ எல்லா டாக்டர்ஸ்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா பேஷண்ட் போவாங்க, 3 மாதம் 4 மாதம் குணம் ஆகிடும் வந்துருவாங்க. இந்த டெர்மட்டாலஜி மட்டும் பார்த்தீங்கன்னா 6 மாதம் 8 மாதம் 1 வருஷம் போவாங்க. ஏன்னா அந்த நோய் குணமாக அவ்வளோ நாள் ஆகும். ஸோ டாக்டர் வந்து கீப் ஆன் அவங்களுக்கு வந்து மெடிசன்ஸ் மாற்றி மாற்றி எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்ஸ்லாம் கொடுத்து கொடுத்து அவ்வளோ நாள் வந்து ஆகிடும் இதை குணப்படுத்துறதுக்கு. ஸோ பொதுவாகவே ஸ்கின்னு, நர்வ்ஸு இதெல்லாம் காம்ப்ளிகேஷன் வரும்னா லேட் ஆகும். சரி, அப்போ நீங்கள் தோல் நோய்க்கு வைத்தியம் பண்ணுறீங்க, கூடவே இதையும் பண்ணுங்க. தொப்புளில் விட்டு அதை டெய்லி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் டாக்டர் உங்களுக்கு கொடுக்குற மருந்து சூப்பராக வேலை செய்யும். அதே மாதிரி தோல் ஆரோக்கியமாக மாறுறதையும் உங்களால் பார்க்க முடியும். கூட டாக்டர் என்னென்ன அட்வைஸ் பண்ணியிருப்பாரு, தண்ணி நிறைய குடிங்கன்னு சொல்லியிருப்பாரு. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரூரைட்டிக் ஏஜென்ட்ஸ், கத்திரிக்காய், கருவாடு, கோழிக்கறி, மீனெல்லாம் அவாய்ட் பண்ணுன்னு சொல்லியிருப்பாரு. புளிப்பு நிறைய சாப்பிடாதீங்கன்னு சொல்லியிருப்பாரு. அதெல்லாமும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? கூட இதை ஃபாலோ பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட் அப்படின்றது வரதாங்க செய்யும். ஓகே, அடுத்து வந்து இப்போ இந்த கிரீக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணாங்க. இப்போ கிரீக்ஸ் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறாங்க, ஃபாரின் கண்ட்ரீஸில் எந்த அளவுக்கு சாப்பாட்டுக்கு தான் ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம பிள்ளைங்க தான், வயசு பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா olive oil massage, olive oil தலைக்கு போடுறது, ஆல்மண்ட் ஆயில் போடுறது எல்லாமே நல்லது தான், எந்த தப்பும் இல்லை. சரி, அப்போ அந்த ஆலிவ் ஆயிலை நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது கொஞ்சம் காஸ்ட்லி. அதில் வந்து பாருங்க நிறைய அடல்ட்ரேஷன் இருக்கிறதுலாம் இருக்குது. இந்த டின்ல இருக்கிறது வாங்கிக்கோங்க, அது இம்போர்ட்டடாக இருக்கும். அந்த டின்ல இருக்கிறது வாங்கிட்டு அதை வந்து பாருங்க இவ்வளோவே வயிற்றுக்கு நல்லா மசாஜ் பண்ணி விடுறீங்க. தொப்புள்ள மசாஜ், வயிறு ஃபுல்லுமே அதை மசாஜ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த ஸ்கின் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஆக்சுவலி இந்த ஆலிவ் ஆயிலை மசாஜ் பண்ணுறது மூலியமாகவும் கண்ணுங்க வந்து கண் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு கப்ப கப்ப கப்பன்னு எரியுது பார்த்தீங்களா, கண் எரிச்சல் குணமாகும். கண்ணில் ஒரு சிலருக்கு வந்து பாருங்க அடிக்கடிக்கு அடிக்கடிக்கு பூளை கட்டும், இந்த அழுக்கு வரும் நிறைய, அதுவும் குணமாகும். அதே மாதிரி பாருங்க கண் இமையெல்லாம் வந்து குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருக்கும், பெருசாக சரியாக வளராது. அவங்க தொப்புள்ள ஆலிவ் ஆயில் தடவிட்டு கண்ணு ரப்பைக்கு மேலே ஆலிவ் ஆயிலும் தடவலாம், விளக்கெண்ணையும் தடவலாம், தூங்குறதுக்கு முன்னாடி புருவத்துலையும் தடவிக்கலாம். இது பண்ணிக்கோங்க, சரிங்களா? இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பாருங்க குழந்தை பெற்றிருப்பாங்க, அந்த ஸ்ட்ரைஸ் நிறைய இருக்கும், அந்த மார்க்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வரி வரியா வரி வரியா அந்த ஸ்ட்ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்ட்ரையேக்கும் தொப்புள்ள தடவிட்டு வயிறு ஃபுல்லும் ஒரு மசாஜ் நீங்க கொடுக்கறது மூலியமா, இது வயிறுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த தொடையிலையும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கும் தடவிக்கலாம். லேடிஸ்க்கு அந்த மாதிரி நிறைய இருக்கும் இருக்கிறது உண்டு. அது தடவும் போதும் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இந்த கண் பிரகாசம் அடையுது, கண் சார்ந்த நோய்கள் வந்து குறையுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வயிறெல்லாம் வந்து அந்த ஸ்ட்ரையஸ் எல்லாம் குறையும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின்னே வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். அவங்க உடம்பு ஃபுல்லும் அப்ளை பண்ணிக்கலாம், இல்லை தொப்புளுக்கு இந்த வயிறுக்கு மட்டும் அப்ளை பண்ணாலும் அந்த ஸ்கின்ல மாய்ஸ்சர், ஈரப்பதம் அப்படின்றது தக்க வைக்க யூஸ் பண்ணுங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில்னோட பெனிஃபிட். இப்போ அடுத்து டீ ட்ரீ ஆயில். இந்த டீ ட்ரீ ஆயில்னு இந்த டீ ட்ரீ எசென்ஷியல் ஆயில்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆன்லைனில் கிடைக்கும். இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிறது இல்லை. அந்த மாதிரி டீ ட்ரீ எசென்ஷியல் ஆயில்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டீ ட்ரீ எசென்ஷியல் ஆயில் வந்து எதுக்கு அப்படின்னா அழகு சார்ந்து கூட ஆரோக்கியம் சார்ந்து ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஜாஸ்தி இருக்குது. அதையும் வந்து பாருங்க தொப்புள்ள விடுறது உண்டு. தொப்புள்ள விட்டுட்டு ஆக்சுவலி இது வந்து பாருங்க தொப்புள்ள மட்டும் விடாதீங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தொப்புள்ள விட்டு நல்லா தடவி அழகு சார்ந்த ஸ்கின்ல வந்து நிறைய ரிங்கிள்ஸ் வராமல் இருக்கிறது, பாடி எக்ஸஸாக ஹீட் ஆகாமல் இருக்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண் பார்வை தெளிவடையிறது, கண் பிரகாசமாகிறது, கண்ணில் பூளை கட்டாமல் இருக்கிறது, இந்த டென்ஷனால் வரக்கூடிய ஹெட்டேக் வந்து நிறைய குறையிறது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீ ட்ரீ ஆயில் வந்து செய்யும். ஸோ இதை வந்து அந்த ஆலிவ் ஆயில் எப்படி பண்ணீங்க, தொப்புள்ள பண்ணிட்டு வயிறு ஃபுல்லும் தடவிட்டு ஆக்சுவலி வாரத்தில் ஒரு நாள் இந்த டீ ட்ரீ எசென்ஷியல் ஆயில் என்ன பண்ணுன்னா இந்த ஸ்கேல்ப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்கேல்பை நல்லா வச்சு ஒரு கொண்டை போட்டுக்கோங்க. கொண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு தலை குளிச்சுக்கோங்க. அப்போ பொடுகு சார்ந்த இந்த ஸ்கேல்ப் இப்படியே ஒரு சிலர் இப்படி சொரிஞ்சிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த சொரியிற அந்த ஒரு ட்ரை ஃப்ளேக்கி ஸ்கேல்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாமும் வந்து குறையறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? கூட உங்களுக்கு என்ன சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷனோ, நீ அதுக்கு என்ன மெடிசன் சாப்பிட்றீங்களோ அதோட கூட இது சேர்த்து சாப்பிடுங்க. ஓகேங்களா? சரி, இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு எதுவும் காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இல்லை மேடம், ஆனால் தொப்புல நிறைய அழுக்கு இருக்குது, அப்படியே கருப்பாக இருக்குது, போகவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலான்னா, வெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, பட்டர், பசுனை. நாங்கள் எங்கெங்கே போட்டோம் பசுனைக்கு, நாங்கள் சிட்டியில் இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட்டர் நம்ம வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இவ்வளவே பட்டர், ஒரு புளியங்கொட்டை அளவுக்கு வெண்ணெய், அந்த புளியாங்கொட்டை அளவுக்கு வெண்ணெய் என்ன பண்ணணும், தொப்புள்ள வச்சுட்டு தொப்புள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 நிமிஷம் நல்ல மசாஜ், திருப்பி கிளாக் வைஸில் ஒரு நிமிஷம் மசாஜ், ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு நிமிஷம் மசாஜ், தொப்புள்ள வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே ஒரு ப்ரெஷர். ஏன் இந்த ப்ரெஷர் கொடுக்க சொல்கிறோம் அப்படின்னா, பொதுவாக இந்த நேவல் பட்டன், ஃபர்ஸ்ட் எபிசோட் பார்த்தா நான் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளேஷன் கொடுத்துருப்பேன். பட் இருந்தாலும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா பார்த்துக்கோங்க. ஆக்சுவலி இந்த நேவல் பட்டன் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 72,000 நரம்புகள் வந்து இணையறதா ஒரு அப்ராக்சிமேட்லி ஒரு கணக்கு இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் ஸ்டிமுலேட் பண்ணுற விதமாக நம்மளோட இந்த பெல்லி பட்டன் ஆயிலிங், இந்த நேவல் தெரப்பி அப்படின்றது ரொம்பவே ஒர்க் ஆகுதுங்க. நிறைய கிளினிக்கல் ப்ராக்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா பேஷண்ட்ஸ் வருவாங்க, நாங்கள் நேவல் தெரப்பி கொடுப்போம். நேவல் தெரப்பி, குவாசா தெரப்பி இதெல்லாம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நேவல் தெரப்பி கொடுக்கும்போது நிறைய பேஷண்ட்ஸ் வந்து சொல்கிறது உண்டு, அது என்ன சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸாக இருக்கானாலும் சரி, அதாவது ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ், எலும்பு தேய்மானம், குடல் சார்ந்த நோய்கள், கர்ப்பப்பை சார்ந்த நோய்கள், இதெல்லாமும் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்டிஃபை ஆகிறதா அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி பாருங்க, நம்ம இந்த எள்ளெண்ணெய் வச்சு நம்ம வயிற்றுக்கு மசாஜ் பண்ண சொல்கிறோம் பார்த்தீங்களா, நல்லெண்ணெய், எள்ளெண்ணெய், இதை வந்து வயிற்றுக்கு வந்து வச்சு மசாஜ் பண்ணுவாங்க. அதை நான் ஃபஸ்ட் எபிசோடில் சொல்லியிருப்பேன், பட் இருந்தாலும் இதில் சொல்கிறேன். அந்த எள்ளெண்ணெய் வச்சு மசாஜ் பண்ணும்போது இதே மாதிரி கொடுக்கும்போது கர்ப்பப்பையில் சம் சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ். இப்போ வந்து பாருங்கள், அடினோமயோசிஸ், ஃபைப்ராய்டு யூட்ரஸ். அடினோமயோசிஸ்னா கருப்பை கொழுப்பு கட்டி, ஃபைப்ராய்டு யூட்ரஸ்னா கருப்பை தசைநார் கட்டி, கருப்பை வீக்கம், பிசிஓஸ், ஓகேங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய ஹார்மோனல் ஃப்ளக்சுவேஷன்ஸ், மார்பகங்களில் fibroadenoma, fibrocystic disorder of breast, இதெல்லாமும் செட்டில் ஆகிறத நாங்கள் பார்க்குறோங்க. புரியுதுங்களா? ஸோ அந்த எள்ளெண்ணெய் வச்சு இது பண்ணணும். அவங்களுக்கு நாங்கள் என்ன சொல்லுவோம், இந்த கருப்பையில் இந்த மாதிரி நோய்கள், கருப்பை, முட்டைப்பை, மார்பகங்களில் இந்த மாதிரி நோய்கள் இருக்கு உங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிங்க அப்படின்னு சொல்லுவோம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அப்போ இது வந்து டெய்லி அட்லீஸ்ட் 48 டேஸ் தொடர்ந்து வந்து செஞ்சுக்க சொல்லுவோம். ஓகே, இப்போ கடைசியாக not but not the least, அது என்ன அப்படின்னா தேங்காய் எண்ணெய். இப்போ தேங்காய் எண்ணெய் அப்படின் போது எல்லாருமே ஓகே அப்படின்னுடுறாங்க மீதியை விட. அது ஏன் தெரியல, அது வந்து தேங்காய் எண்ணெய் வந்து பெருசாக எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணாதுன்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா எண்ணெய்க்கும் என்னென்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்கோ அத்தனையும் கவர் பண்ணிடுங்க. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஒரிஜினலாக ஆர்கானிக்காக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இல்லை வீட்லேயே கானா ஆடுறீங்க அப்படின்னா சூப்பருங்க, பிரச்சனையே இல்லை. அந்த தேங்காய் எண்ணெய் என்ன பண்ணணும்னா தொப்புள்ள வச்சுட்டு அந்த ஒரு நிமிஷம் மசாஜ், அதுக்கப்புறம் வயிறு ஃபுல்லும் தடவிக்கோங்க. வயிறு ஃபுல்லும் தடவிட்டு நம்ம படுக்கும்போது இது வந்து பாருங்க 48 நாள் தான் தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு இல்லை. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 48 நாள் தொடர்ந்து செய்யணும். அதுக்கப்புறம் வாரத்தில் 2 நாள் இந்த பெல்லி பட்டனுக்கு கோகோனட் ஆயில் அப்படின்றது வச்சுக்கோங்க. இதில் வந்து பாருங்க டாப் டு பாட்டம் தொந்தரவுகள் கவர் ஆகிடும். பாடி ஹீட்னால வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ், சர்ம நோயினால வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ், அதே மாதிரி டயபெட்டிஸ் மெலிட்டஸ், அவங்களுக்கு ஏற்படுற உஷ்ணம், ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சி, விந்து முந்துதல், ப்ரீமெச்சூரி என்ன சொல்லுவாங்க ப்ரீமெச்சூர் எரெக்ஷன், அதாவது imperfect erection, premature ejaculation, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இம்பர்ஃபெக்ட் எரெக்ஷன்னா போதுமான விரைப்புத்தன்மை இல்லாமல் இருக்கிறது. ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன்னா விந்து முந்துதல் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது டக்குன்னு சமன் வெளியாயிடுறது, அந்த ப்ளஷர் வரைக்குமே ஆர்கசம் ரீச் ஆகிறதுல, இந்த மாதிரி நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ், ஆண்களுக்கு ஏற்படுற வெட்டை, பெண்களுக்கு ஏற்படுற வெள்ளை, கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், இது எத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்டிஃபை ஆகிறத நாங்கள் பார்க்குறோங்க. ஆனால் என்ன ஒன்று நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இது அலோன் மட்டுமே நாங்கள் சொல்கிறது இல்லை. இதோட கூட homeopathic medications, life style modification, உணவியல் மாற்றங்கள், இது அத்தனையும் சொல்கிறோம். சொல்லும்போது பேஷண்ட்ஸ் வந்து ரொம்ப அமேசிங்காக ஒரு நல்ல ரிசல்ட் வரதை கண்கூடாக பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. மூட்டு வலி, இதை வந்து ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ், அது பைலேட்டரலாகவும் யூனிலேட்டராகவும் இருக்கலாம். அந்த மாதிரி தேய்மான வலியாக இருந்தாலும் சரி, இந்த வாதம் சம்பந்தப்பட்ட ஏஎஸ்ஓ, சிஆர்பி, ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் எதுவாக இருந்தாலும் இந்த விலை
இந்த ப்ரிடாமினன்ட் எமோஷன் சொல்றது நம்ம கில்ட், குற்ற உணர்ச்சி தான் ப்ரிடாமினன்ட் எமோஷனாக இருக்கும். ஓசிடியில் நிறைய சிம்டம்ஸ்.
பிசிஓடிங்கிறது ஒரே மாதிரியா பிரசன்ட் பண்ண போறது இல்ல. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரசன்ட் பண்ணலாம். சிலருக்கு வந்துட்டு